காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே. உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தண்டிப்பார், தேவன் அடித்து போடுவார் என்பது தேவனுக்கு பயப்படுகின்றதான பயம் அல்ல. நியாயத்தீர்ப்பு என்று ஒரு நாள் உண்டு. தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த உலகத்தில் அந்த பாதையிலே வாழ்பவர்கள் அந்த நாளை குறித்து பயந்து நடுங்க வேண்டும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக வாழும் மனிதர்கள் நியாய தீர்ப்பை குறித்து பயப்பட தேவையே இல்லை. தேவன் ஒருவர் உண்டென்று பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன. தேவன் அன்பாகவே இருக்கின்றார். நாம் அவருடைய பிள்ளைகள். தாம் நேசிக்கிறவர்களை அவர் சிட்சித்து அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகின்றார். எனவே தேவனை அறியாத நாட்களிலே கொண்டிருந்த தேவன் அடிப்பார் என்கிறதான் அந்த பழைய கொள்கையை உங்களை விட்டு முற்றிலுமாக அகற்றி போடுங்கள். தேவனுக்கு பயப்படுகிறவன் அவருடைய கற்பனைகளை கை கொள்கின்றான். அவரிடத்தில் அன்பு செய்யாமல் கற்பனைகளை கை கொள்கிறேன் என்று ஒருவன் சொன்னால் அவன் பொய்யன் என்று வேத வசனம் சொல்லுகிறது. யோபு என்கிறதான பேர் கொண்ட தேவனுடைய மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் காணப்பட்டார். அவர் தேவனை அன்பு செய்கிறவராய் இருந்தபடியால் பிசாசானவன் பெரிதான பொல்லாப்பை அவர் வாழ்க்கையில் கொண்டு வந்த போதும் அவர் தேவன் மேல் பற்றுதலுள்ளவராய் காணப்பட்டார். எனவே நாம் தேவனுக்கு பயந்து அவர் வழிகளை நடக்கின்றதான பொழுது தேவன் நம்மை பொல்லாப்பிலிருந்து பாதுகாக்கிறார். நம்மை தண்டிப்பதற்காக தேவன் நமக்கு கட்டளைகளை அவர் தரவில்லை. மாறாக இந்த உலகத்தில் வாழ்கின்றதான வரையும் அந்த பிசாசானவனின் தந்திரத்திற்கு தப்பி பரலோகம் செல்வதற்கான அந்த கட்டளைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் பக்தியோடு தேவனை ஆராதித்து சகல கனத்தையும் மகிமையும் அவருக்கு செலுத்த வேண்டும். தங்கள் தெய்வீக சுபாவங்களை யாவருக்கும் காண்பிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனை ஆராதிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அதனால் அவருடைய திருப்பாதத்திலே கடந்து வருகிறதான பொழுது அவருடைய சமூகத்திற்கு கடந்து வருகிறதான பொழுது, அல்லது தேவ சமூகத்திலே நாம் எங்கு காணப்பட்டாலும் தேவனுக்கு பயப்படுகிற பயமானது உள்ளத்தில் உண்டாகட்டும். மனுஷருக்கு பயப்படாதவர்களாக தேவனுக்கு பயந்து அவருடைய சித்தம் செய்யும்படியாக நாம் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எனவே கர்த்தருக்கு பயந்து அவருடைய சித்தம் செய்வோம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டீரப்பா. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே அப்பா, மிகவும் பயபக்தியோடு கூட உம்மை சேவிக்க ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை கொடுப்பீராக. நீர் எங்களை அழைத்தீரப்பா. அந்த அழைத்த அழைப்பிலே ஆண்டவர் உண்மை உத்தமுள்ள பிள்ளைகளாய் காணப்பட்டு இந்த வருகை பரியந்த ஆண்டவரே நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் நிலைநிற்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஒப்பு கொடுத்தார், தயவுடனே உம்மை தாழ்பணிந்தார். தாட்சியுடனே ஒப்பு கொடுத்தார், தயவுடனே உம்மை தாழ்பணிந்தார். என்னாலும் கூட இருந்து காப்பவர் நீரே, தீராத தாகத்தையும் தீர்ப்பவர் நீரே. என்னாலும் கூட இருந்து காப்பவர் நீரே, தீராத தாகத்தையும் தீர்ப்பவர் நீரே. சீயோனின் ராஜனை என்னாலும் பாடுவேன், சீயோனின் ராஜனை என்னாலும் பாடுவேன். இனிமேலும் உன்னை விட மாட்டேன் என் இயேசையா, இனிமேலும் உன்னை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே என் இயேசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே. காலங்கள் கடந்து போனதே என் இயேசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. பரலோகராஜனே பார்ப்போற்றும் தேவனே, பரலோகராஜனே பார்ப்போற்றும் தேவனே, இனிமேலும் உன்னை விட மாட்டேன் என் இயேசையா, இனிமேலும் உன்னை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உன்னை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே.